ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா சீம்பால் செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீம்பால்ன்றது மாடு கன்று போட்ட மொதல் நாளைக்கு கறக்கிறது தான் சீம்பால். இந்த சீம்பால் பார்த்திங்கன்னா மாடு கன்று போட்ட மொதல் ரெண்டு நாளில் மட்டும்தான் இந்த பாலை நம்ம கேக் மாதிரி செய்ய முடியும். அதுக்கு அடுத்தடுத்த வேலை ரெண்டாவது நாள் மூணாவது நாள் நம்ம அது செய்யும்போது ஒரு லிக்விடு ஃபார்மில் தான் வருமே தவிர கேக் மாதிரி வராது. சரி வாங்க, இந்த சீம்பால் நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த சீம்பாலை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி முக்கால் அளவு சீம்பால் இருக்குன்னா கால் அளவு நல்ல பால் எடுத்துக்கணும். அதாவது நார்மலான பால் இருக்குல்லையா, அந்த பால் எடுத்து ஊற்றிக்கணும். ஏன்னா இந்த பால் வந்து வெறும் சீம்பால் மட்டும் போட்டு செஞ்சுன்னா ஒரு மாதிரி மொப்பு நாற்று அடிக்குன்னு சொல்லுவாங்க, ஸ்மெல் வரும், அதை நம்ம சாப்பிடவே முடியாது. கூட கொஞ்சமாக ஒரு கால் பங்கு முக்கால் பங்கு சீம்பால், கால் பங்கு நல்ல பால் கலந்துக்கிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், கேக் அழகாக வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லிட்டர் சீம்பால் இருந்துச்சு, ஒரு அரை லிட்ரு சாதா பால் ஊற்றிருக்கேன். இதை ஊற்றிட்டு நம்ம வந்து ஏலக்காய் பவுட்ரு போட்டு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு அந்த பால் இருக்க தேவையான அளவு சர்க்கரை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா இது நல்லா கலந்து விட்டுடணும். ஏன்னா இது அடுப்பில் வச்ச உடனே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம நல்லா கரைச்சிட்டு சர்க்கரை ஃபுல்லாக கரைச்சிட்டு தான் நம்ம அடுப்பில் வைக்க ஆரம்பிக்கணும். இதை நல்லா கரைச்சிட்டு ஒரு இட்லி பாத்திரம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கே ஏதாவது அது கீழே ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இட்லி இந்த சீம்பால் வச்சுருக்கப்பா பாத்திரத்தை வச்சிடணும். வச்சுட்டு நம்ம மேலே ஒரு மூடி தட்டு போட்டு மூடிடணும். அந்த தண்ணியில் ஆவி எதில் படாத மாதிரி மூடி வச்சிடணும். நம்ம இட்லி பாத்திரத்தில் பால் வச்சதுலேருந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம பால் இருபது நிமிஷம் மேக்ஸிமம் பால் வந்து நம்ம வச்ச பால் காஞ்சிரும். அதாவது கேக் மாதிரி கெட்டி ஆகிடும். இருபது நிமிஷம் கழித்து நம்ம இட்லி குண்டான ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இருபது நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கும்போது நமக்கு நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். பார்க்கும்போதே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், கேக் மாதிரி அப்படியே பாத்திரத்தில் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு கத்தி வச்சு எடுத்து குத்தி பார்க்கலாம். பார்க்கும்போது தெரியும் நல்லா வெந்துடுச்சு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதை நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு அப்படியே தலைகீழாக நம்ம கவுத்தணும். தலைகீழாக கவுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம தட்டினா அப்படியே கேக் அப்படியே வந்துடும். நான் என்ன பண்ணிட்டேன், சைடில் கத்தியில் ஒரு ஒரு கிண்டி விடுவோம் பார்த்திங்கன்னா, அப்படி பண்ணாமலே நான் கவுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. திருப்பி எடுத்து கத்தியில் நான் ஃபுல்லாக அப்படியே கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கவுத்தேன். பார்த்திங்கன்னா நான் கத்தியில் பண்ணது பாதி தூரம் தான் போயிருக்கு, அடி வரைக்கும் போகாததுனால இது பெரிய நீளமான பாத்திரம், உயரமான பாத்திரம்னால நான் கத்தியில் எவ்வளோ தூரம் திருப்பி விட்டேனோ அது அது வரைக்கும் பாதி வரைக்கும் கட் பண்ணி கட்டாகி வந்துச்சு எனக்கு. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா மீதி பாருங்கள், அது அடியில் அந்த பாத்திரத்துலேயே பாதி கேக் மாதிரி இருந்துச்சு. இது எடுத்து வெட்டும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக கேக் அழகாக இருந்துச்சு. எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அப்படியே கேக் மாதிரியே பீஸ் பீஸாக அழகாக வந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோன்னா ஒரு ஒன் வீக் வச்சு வச்சு சாப்பிட்லாம். ஒன் வீக் வரைக்கும் அது கெடாது. வெளியில் வச்சு சாப்பிட்னா ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம சாப்பிட்லாம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா சாப்பிட முடியாது. ஃப்ரிட்ஜில் வச்சுனா ஒன் வீக் வரைக்கும் வரும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்ப உடம்புக்கு சத்தும் கூட. இது வந்து கிராமத்தில் கடம்பால், திரட்டைப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீம்பால் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கன்று போட்ட உடனே மொதல் நாளைக்கு மட்டும் கிடைக்கிற பால்னால இது கொஞ்சம் விலை அதிகமாகவும் இருக்கும். அப்படி கிடச்சிச்சின்னா உங்களுக்கு இது வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீம்பால் கூட நான் சொன்ன மாதிரி நல்ல பால் கலந்து நம்ம செய்யும்போது தான் கேக்கு இந்த கே சீம்பால் கேக்கு சாப்பிடவும் முடியும். வாசனை இல்லாமல் ஒரு மாதிரி அதிக நெடியாக இருக்கும். வெறும் சீம்பால் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.